Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு குட்டி vlog தான் நான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போது எங்களோட மாடி தோட்டம் கொஞ்சம் குட்டியாக நிறைய இருக்காதுங்க, கம்மியாக தான் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த லைனில் இருக்கிறதெல்லாம் பழசு, இங்கே முன்னாடி லைனில் இருக்கிறதெல்லாம் இப்போ தான் போட்டு விதை போட்டு வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பாலக்கீரை இப்போ தான் போட்டோம். டூ டூ வீக்ஸ் ஆச்சு. அழகாக முளைச்சி வந்திருக்கு. நல்லா பெருசாக வந்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா பால்சமு. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். எப்போவுமே நிறைய பூ கொத்து கொத்தாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பூ கம்மியாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த பால்சமில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த பூவு செம்பருத்தி நாலு பூ பூத்துருக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா செவன் டேஸ் ரோஸுன்னு சொல்லுவாங்க. எல்லா நாளும் பூ இருக்கும், அதுதான் செவன் டேஸ் ரோஸுன்னு சொல்லுவாங்க. எல்லா தளவுலையும் மொக்கு இருக்குங்க, நிறைய தழைஞ்சிருக்கு. பூ பிடிக்கும்போது உங்களுக்கு நான் மறுபடியும் ஷேர் பண்ணுறேன். கற்பூரவள்ளி இது பார்த்திங்கன்னா சளி இருமல் இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம ஒரு இலை கட் பண்ணி அப்படியே நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. எங்கள் குட்டி பக்கத்தில் இருந்தாங்களா, சரி ஒன்று கட் பண்ணி கொடுத்த பாருங்கள், சூப்பராக சாப்பிட்ருவா. வெத்தலை இந்த மாதிரி கற்பூரவள்ளி இதெல்லாம் வந்து நம்ம நேச்சுரலாக அப்படியே நம்ம சாப்பிடும்போது சளிக்கு ரொம்ப நல்லது. மெடிசன் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக சாப்பிட்லாம். Okay friends, tata, bye bye.